ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் பத்து 4ஆம் திருமொழி 6வது பாசுரம். இது திருச்சேறை பாசுரம். பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று தொண்டனானேன் திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். வண்டேந்தும் மலர்ப்புறவில் வண்சேறை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இது காணீர் என் நெஞ்சம் கண்ணினையும் களிக்குமாறே. பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று தொண்டனானேன் திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். வண்டேந்தும் மலர்ப்புறவில் வண்சேறை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இது காணீர் என் நெஞ்சம் கண்ணினையும் களிக்குமாறே. அன்று பண்டு ஏனமாய் உலகை இடந்த, அன்றும் போட்டிருக்கார் பண்டும் போட்டிருக்கறனால முன்னொரு நாள் அப்படின்னு ஈஸியாக அர்த்தம் பண்ணிக்கலாம். உலகை வராக அவதாரமாய் இந்த உலகத்தை இடந்த பண்பாளா என்று நின்று ஒருமித்து சொல்கிறேன். என் மனசில் வருண வாய் சொல்லலை, என்னோடய மனசையும் நிலை நிறுத்தி சொல்லுகிறேங்கிறத நின்றுன்னு சொல்கிறேன். பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று தொண்டனானேன். இவ்வாறாக பெருமாளுக்கு நான் அடிமை தொண்டு பூண்டேன். திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். பெருமாளுடைய திருவடியை தவிர்த்து வேறு கதி எனக்கு இல்லை என்று சொல்லுகிறேன். சாதாரணமாக எழுதியிருக்கார். பண்டு ஏனமாய் உலகை என்றிடந்த பண்பாளா என்று நின்று தொண்டனானேன் திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். வண்டேந்தும் மலர்ப்புறவில், வண்டுகள் நிறைந்திருக்கிற பூக்கள் நிறைந்த சோலை சூழ்ந்த வண்சேறை எம்பெருமான் அடியார் தம்மை, திருச்சேறையில் இருக்கும் இந்த சாரநாத பெருமானுடைய அடியார்களை கண்டேனுக்கு பார்த்தவனுக்கு பார்த்தபோது எனக்கு என்ன ஆகும்? என் நெஞ்சம் கண்ணினையும் களிக்குமாறு. என்னுடைய நெஞ்சம் என்னுடைய மனசும் கண்ணும் களிக்கும் விதத்தை பாருங்கள், இது காணீர் அப்படின்னு நமக்கு சொல்கிறது. கஷ்டமில்லை. வண்டேந்தும் மலர்ப்புறவில் வண்சேரை, வன்சேரைனா அழகிய திருச்சேரையில் எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இது காணீர் என் நெஞ்சும் கண்ணினையும் களிக்குமாறே. அடியார்களை பார்த்தபோது என் நெஞ்சும் கண்ணினையும் களிக்கும் விதத்தை பாருங்கள் அப்படின்னு அதிசயப்படுறார். அவசரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று தொண்டனானேன் திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். வண்டேந்தும் மலர்ப்புறவில் வண்சேறை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இது காணீர் என் நெஞ்சம் கண்ணினையும் களிக்குமாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.